இலங்கையின் நிலையான பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தியில் நாட்டின் உள்விவகாரங்களில் தலையிடாத கொள்கைகளை கடைபிடித்து அதன் இறையாண்மைக்கு மதிப்பளித்து ஆக்கப்பூர்வமான பங்கை ஆற்றுவதற்கு சீனா தயாராக இருக்கிறது என சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லிங் ஜியான் தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றமை குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
作为斯里兰卡的友好邻邦，中国和斯里兰卡一贯相互尊重、相互支持。我们希望斯里兰卡保持国家的稳定和发展。
இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி பிரமாணம் செய்து கொண்ட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீனா தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறது. ஜனாதிபதி சி ஜின்பிங்கும் வாழ்த்துச் செய்தியை அனுப்பியுள்ளார். சமாதான சகவாழ்வின் ஐந்து கோட்பாடுகளின் உணர்வை நிலைநிறுத்துவதற்கும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பாரம்பரிய நட்பை முன்னெடுத்துச் செல்வதற்கும் எமது அபிவிருத்தி உத்திகளுக்கு இடையில் அதிக ஒருங்கிணைப்பை உருவாக்குவதற்கும் உயர்தர தொடர்பை ஆழப்படுத்துவதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவரது புதிய நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக உள்ளோம். மேலும் ஒத்துழைப்பு மற்றும் நேர்மையான பரஸ்பர உதவி மற்றும் நிரந்தர நட்பு அடிப்படையில் எங்கள் மூலோபாய கூட்டுறவு கூட்டாண்மையில் புதிய முன்னேற்றத்திற்காக செயற்படுவோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.